ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சத்தி ரோட்டில் இந்து கல்வி நிலையம் மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு இந்த ஹவுஸ் வந்துட்டு லீஸ்க்கு அவைலபிளாக இருக்குது டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது இண்டிவிஜுவல் ஹவுஸ் இபி வசதி வாட்டர் கனெக்ஷனோடு இருக்குது ஈஸ்ட் ஃபேஸிங்கெலாம் அமைஞ்சிருக்கு மூணு வருஷம் அக்ரிமெண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க அமௌண்ட்டு பார்த்தோம்னா எட்டு லட்சம்னு சொல்லியிருக்காங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த ஹவுஸுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் தேங்க் யூ வீவர்ஸ் நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்